அன்பான மாணவ மாணவிகளே, பக்க எண் நூற்றி ஐந்து எடுத்துக்கொள்ளுங்கள். பல்லுறுப்பு கோவையின் வர்க்கமூலம் பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட ஒரு கோவையின் வர்க்கமூலத்தை இரண்டு முறைகளில் காணலாம். காரணிப்படுத்தல் முறை, வகுத்தல் முறை. நாம் முதலில் காரணிப்படுத்தல் முறையை பார்க்கலாம். பயிற்சி மூன்று புள்ளி ஏழு, பின்வருவனவற்றின் வர்க்கம் மூலம் காண்க. முதல் கணக்கு, நானூறு x power four y power twelve z power sixteen by hundred x power eight y power four z power four. Okay, முதல் கணக்கு நானூறு x power four y power twelve z power sixteen by hundred x power eight y power four z power four அல்லவா? இதற்கு வர்க்கமூலம் காண்பதற்கு முதலில் எண்களுக்கான வர்க்கமூலத்தை கண்டுபிடித்துக் கொள்ளலாம். அதாவது ஸ்கொயர் ரூட் ஆஃப் நானூறு ஈக்குவல் டு இருபது, square root of hundred equal to ten தெரியும். இப்பொழுது மாறிகளை எடுத்துக்கொண்டால் மாறிகளில் அடுக்குகளை கவனிக்க வேண்டும். அதில் பாதி. ஓகே, அப்பொழுது நானூறுக்கு இருபது வர்க்கமூலம் அல்லவா? That is square root. X power ஃபோருக்கு எக்ஸ் ஸ்கொயர், ஒய் பவர் டுவெல்லுக்கு y power six, z power சிக்ஸ்டீனுக்கு z power eight. Okay, divided by ஹண்ட்ரடுக்கு டென்னு, எக்ஸ் பவர் எயிட்டுக்கு x power four, y power ஃபோருக்கு y power two, z power ஃபோருக்கு இசட் பவர் டூ. இதையும் சிம்பிளிஃபை பண்ணால் இருபது பை டென் டூவா? எக்ஸ் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிறது, இங்கே எக்ஸ் பவர் ஃபோர் இருக்கிறது. எனவே டினாமினேட்டர் எக்ஸ் ஸ்கொயர் வரும். இங்கே ஒய் பவர் டூ, இங்கு ஒய் பவர் சிக்ஸ், எனவே ஒய் பவர் ஃபோர். இங்கு z power eight, z power two, எனவே இசட் பவர் சிக்ஸ். எனவே answer two mod y power four z power six divided by mod x square. Okay, next seven x square plus two root fourteen x plus two divided by x square minus half x plus one by sixteen. இப்பொழுது இதை காரணிப்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு a plus b the whole square equal to என்ன? A square plus b square plus two a b. இப்பொழுது இதை நாம் எவ்வாறு எழுதிக் கொள்ளலாம் என பார்க்க வேண்டும். ஏழை root two root seven into root seven என எழுதிக்கொள்ளலாம் அல்லவா? டூ ஐ டூவை root two into root two என எழுதிக்கொள்ளலாம். எனவே செவன் எக்ஸ் ஸ்கொயரை root seven x the whole square என எழுதிக்கொள்கிறோம். ஓகே, இங்கு இரண்டை root two the whole square என எழுதிக்கொள்கிறோம். இது கம்பேர் செய்தால் a equal to root seven x, b equal to root two. அப்பொழுது a plus b whole square equal to root seven x plus root two the whole square. இப்போது டினாமினேட்டரை பார்க்கலாம்.
X square minus half x plus one by சிக்ஸ்டீன்னா இப்பொழுது முதல் டேர்ம் எக்ஸ் ஸ்கொயரை எக்ஸ் ஸ்கொயர் என எழுதலாம். ஒன் பை சிக்ஸ்டீனை one by four the whole square என எழுதலாம் அல்லவா? எனவே இது ஏ மைனஸ் என்பதா a minus b whole square. Okay, அதாவது x minus one by four the whole square. எனவே இதை இப்படி எழுதிக் கொள்கிறோம். ஓகே, இதை அதாவது seven x square plus two root fourteen x plus டூவை இவ்வாறு எழுதிக்கிறோம். Root seven x plus two the whole square divided by x minus one by four the whole square. Square root என்பதால் ஸ்கொயர் போய்விடும் அல்லவா? அப்பொழுது root seven x plus root two by x minus one by four. இப்பொழுது இந்த எக்ஸ் மைனஸ் ஒன் பை ஃபோரை சுருக்கிக் கொள்ளலாம். அதாவது ஃபோர் டினாமினேட்டர் எனில் இங்கு four x minus one by four, four இங்கே ரெசிப்ரோக்கல் அல்லவா, தலைக்கீழாக போகும்போது நியூமரேட்டரில் சென்று விடும். அப்பொழுது four into root seven x plus root two by four x minus one. இங்கு ஃபோரை வெளியில் எடுத்துவிட்டு மா four into mod root seven x plus root two by four x minus one. இதுதான் விடை. ஓகே, அடுத்தது மூன்றாவது கணக்கு. ஒன்று மூன்று நூற்றி இருபத்தி ஒன்று a plus b power eight into x plus y the whole power eight into b minus c the whole power eight divided by eighty one into b minus c the whole power four into a minus b the whole power twelve into b minus c the whole power four. இப்பொழுது இங்கே b minus c power four, b minus c power four கூட்டினால் எயிட் எட்டு. இங்கேயும் b minus four b minus c power எட்டு இருப்பதால் மூன்றும் கேன்சல் ஆகிவிடுகிறது. ஓகே, மீதி நூற்றி இருபத்தி ஒன்றுக்கு வர்க்கம் மூலம் பதினொன்று அல்லவா? எனவே நம்ம இங்கே பதினொன்று என போட்டுக்கொண்டிருக்கிறோம். இங்கு a plus b power eight, அப்பொழுது வர்க்கம் மூலம் a plus b power four. Okay, அடுத்தது x plus y power eight, அப்பொழுது x plus y power four, இது கேன்சல் ஆகிவிடுகிறது. இங்கே எயிட்டி ஒன்றிற்கு ஒன்பது, இது கேன்சல். அப்போ a minus b power twelve, எனவே வர்க்கம் மூலம் a minus b power six. Okay, புரிகிறதா? அடுத்தது இரண்டாவதில் ஒன்று, four x square plus twenty x plus twenty five. இப்பொழுது இதை காரணிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஓகே, இப்பொழுது ஃபோர் எக்ஸ் ஸ்கொயரை இரண்டு எக்ஸ் the whole square என எழுதலாம் அல்லவா? இருபத்தி ஐந்தை ஐந்து ஸ்கொயர் என எழுதுகிறோம். இப்பொழுது இதை நாம் a plus b the whole square ஃபார்முலாவுக்கு compare செய்யும்போது two x plus five the whole square என கிடைக்கிறது. அதாவது கொடுத்துள்ள பல்லுறுப்புக்கோவையின் ஸ்கொயர் ரூட் என்ன?
இதை இரண்டு எக்ஸ் ப்ளஸ் ஐந்து ஹோல் ஸ்கொயர் எழுதிக் கொள்கிறோம். ஸ்கொயர் ரூட் எனும்போது ஸ்கொயர் சேர்ந்து கேன்சல் ஆகிவிடும். அப்பொழுது mod two x plus five தான் ஆன்சர். ஓகே, அடுத்தது இரண்டாவது, இந்த ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் கொடுக்கப்பட்டுள்ளது அல்லவா? இது முழுவதையும் நாம் A plus B plus C the whole square என்ற ஃபார்முலாவிற்கு கம்பேர் செய்கிறோம். இது formula. Okay, A plus B plus C whole square equal to A square plus B square plus C square plus two A B plus two B C plus two C A என்பது ஃபார்முலா. இப்போ இதை வந்து இதோடு கம்பேர் செய்கிறோம். அப்பொழுது இந்த ஒன்பது எக்ஸ் ஸ்கொயரை three x the whole square எழுதி கொள்ளலாம் அல்லவா? எனவே A equal to three x. அடுத்தது பதினாறு ஒய் ஸ்கொயரை நான்கு ஒய் the whole square எழுதி கொள்ளலாம் அல்லவா? எனவே B equal to four y. இருபத்தஞ்சு இசட் ஸ்கொயரை ஐந்து இசட் the whole square எழுதி கொள்ளலாம் அல்லவா? எனவே சி ஈக்குவல் டு ஐந்து இசட். இங்கு மைனஸ் மைனஸ் இருப்பதால் எதற்கு மைனஸ் போட வேண்டும் என்பதற்கு இந்த இரண்டு உறுப்புகளை மட்டும் கவனிக்கலாம். மைனஸ் இருபத்தி நான்கு எக்ஸ் ஒய் மைனஸ் நாற்பது ஒய் இசட், இரண்டிலும் ஒய் பொதுவாக காமனாக இருப்பதால் ஒய்யினுடைய குணகத்திற்கு மைனஸ் போடுகிறோம். அதாவது B equal minus four y. Okay, இப்பொழுது ஃபார்முலா கம்பேர் செய்யும்போது three x minus four y plus five z whole square. அப்போ ஸ்கொயர் ரூட் எனும்போது ஸ்கொயர் சென்று விட்டு மூன்று x minus four y plus five z mod value. Okay, புரிகிறதா? அடுத்தது மூன்றாவது, இங்கு மூன்று பல்லுறுப்புக்கோவை கொடுக்கப்பட்டுள்ளது அல்லவா? ஒவ்வொன்றையும் காரணிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது காரணிப்படுத்தும் முறை உங்களுக்கு தெரியுங்களா? ஏசி அதாவது நான்கு இன்ட்டு இரண்டு கூட்டினால் மைனஸ் ஒன்பது வர வேண்டும், பெருக்கினால் எட்டு. ஓகே, இதே போல் இதையும் பெருக்கி காண வேண்டும். அதாவது ஏழு பெருக்கல் ரெண்டு ஏசி இருபத்தெட்டு பெருக்கல் ஒன்று என காரணிப்படுத்திவிட்டு வருவனவற்றை இரண்டில் ஒன்றை விடையாக எழுத வேண்டும். ஓகே, முயற்சி செய்யுங்கள். அடுத்தது நான்காவது, இங்கு பின்னமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது பதினேழு பை ஆறு என பின்னமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் நாம் எல்சிஎம் எடுக்கிறோம். ஓகே, அதாவது ஆறு எல் பொதுவாக எடுத்தால் இங்கே பதி பன்னிரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினேழு எக்ஸ் ப்ளஸ் ஆறு பை ஆறு என கிடைக்கிறது. இதே போல் இது இந்த இரண்டிற்கும் நாம் எல்சிஎம் எடுத்து செய்தால் டினாமினேட்டரில் ஆறு, இங்கு இரண்டு, இங்கு மூன்று, பெருக்கினால் முப்பத்தி ஆறு வரும் அல்லவா? ஸ்கொயர் ரூட் ஆஃப் முப்பத்தி ஆறு ஈக்குவல் டு ஆறு. எனவே நீங்கள் அதை பல்லுறுப்புக்கோவைகளை காரணிப்படுத்திய பிறகு இரண்டு இரண்டாக இருப்பதில் ஒன்று உண்டு. ஓகே, நீங்களே முயற்சி செய்யுங்கள், ஹோம்ஒர்க்காக செய்யுங்கள்.